வணக்கம் நண்பர்களை, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு anbumani ராமதாஸை பற்றி திரு ராமதாஸ் அவர்கள் வந்து காரசாரமான பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போதான் சூடாக முடிஞ்சிச்சு. அதை பற்றி நம்மளோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு திரு ராஜா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ எப்படி ஜி இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்க, தீபாவளி பட்டாசு மாதிரி வெடிச்சிட்டாரு.
கண்டிப்பா.
ஒரு இந்திய அரசியல்லையே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களில் ஒருத்தர், நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அவர் கட்சி கட்டமைச்ச நிறுவனர். இன்னைக்கு அவர் சொல்றாரு, என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாரு அப்படின்னு தன்னோட சொந்த பையனால ஏற்பட்ட பிரச்சனையை பத்தி பேசுறாரு. இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நம்ம தான் ஜி முன்னாடி இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணோம்.
ஆமா ஆமா,
நம்ம ஆக்சுவலி அப்போது இவர் தான் ரொம்ப ஆடமெண்ட்டாக நினைச்சோம்.
அடமண்டுன்னு நினைச்சோம். ஆமா,
பட் ஆனால் போக போக பார்த்தா வேற மாதிரி சினாரியோவாக இருக்குது.
போ போ ஆமா,
அவர் ஒரு ஒரு விஷயம் சொல்ல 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 பார்த்தீங்கன்னா சினாரியோ வேற மாதிரி. ரெண்டாவது சௌமியா அன்பு anbumani யோட டாமினேஷன் இதில் பயங்கர ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் கட்சியில்.
டாமினேஷன் தான் ஃபுல்லா இவ்வளவு பிரச்சனை காரணம்.
அதே அவர் அவரோட அவங்களோட ட்ராக்ல தான் இவர் போறாருன்னு நினைக்கிறேன் anbumani.
கட்டாயமா anbumani போறாரு.
அதுதான் எனக்கு தெரிஞ்சு மெயின் விரிசில நினைக்கிறேன்.
இது காங்கிரஸோட வலையா இருக்குமோ? ஏன்னா அவங்க அப்பாவும் காங்கிரஸ், அவங்க அண்ணனும் காங்கிரஸ்,
இருக்கலாம் ஜி. காங்கிரஸ் இருந்தால் பின்னாடி பேக்ரவுண்ட்ல dmk கண்டிப்பா அவங்க dmk கண்டிப்பா அவங்க அவங்க வேலையை செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
dmk கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஏன்னா இவ்வளோ ஃபோர்ஸா ராமதாஸ் அவர்கள் வந்து ஃபைட் பண்ண மாட்டார். ஏன்னா தான் உருவாக்கின கட்சி ரெண்டா உடையிறதை யாருமே விரும்ப மாட்டாங்க.
ரெண்டாவது ஒரு ஃபைட் பண்ண வேண்டிய ஸ்டேஜ்ல இல்லை ஜி, அவர் ஏஜ் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட all road almost ending stage தான்.
ஆ இந்த ஏஜ்ல. ஆமா
இவ்வளோலாம் வந்து நின்று சண்டை போட வேண்டிய விஷயம் கிடையாது இது.
ஆமா ஆமா,
அதுவும் யார் பையன்தான், வேற ஆள் வெளியாளாக இருந்தாலும் பரவாயில்ல, சொந்த பையன்தான்.
ஆ ஆ
சொந்த பையன்கிட்ட இவ்வளோ மல்லு கட்டுறாருன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி வேற ஏதோ பெரிய விஷயம் இருக்குது ஜி, பெரிய விஷயம் இருக்குது கண்டிப்பாக.
வேற ஏதோ பெருசா இருக்கணும் ஜி. ஆ
அது என்னன்றது வெகு விரைவில் வந்துடும் ஜி. ஏன்னா அவர் எல்லாமே ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாரு ராமதாஸ்.
ஆமா ஆமா, சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டார் ஓப்பனாக.
ஆ
சௌமியாவை பற்றிலாம் கிளியராக சொல்லிட்டார்.
ஆமா,
மெயின் ரீசனே அவங்க தான்ற மாதிரி அவர் சொல்கிறத வச்சு தான் நமக்கே ஒரு ஒரு இன்புட்ஸாக கிடைக்குது.
கட்டாயமா
கண்டிப்பாக இது இன்னும் போக போக ஒரு பெரிய விஷயங்கள்லாம் நிறைய வெளியே வரும் போல் இருக்கு. ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ராமதாஸுக்கு இப்போது சப்போர்ட்டும் நல்லா இருக்கு.
ஆதரவு. ஆமா, மக்கள் மத்தியில் அவர் சொன்ன மாதிரி மக்கள் மத்தியில். ஏன்னா நிர்வாகிகள் மட்டும் anbumani சைடில் இருக்கிறாங்க. ஏன்னா ஃபியூச்சரில் இனிமேல் anbumani தான் இருக்க போறாரு. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் காலத்துக்கு பிறகுன்றதுனால இவங்க நிர்வாகிகள் எல்லாம் anbumani பக்கமும், தொண்டர்கள் அண்டு மக்கள் கூட்டணி கட்சிகள் அவர் சொன்ன மாதிரி அவரோட ராமதாஸ் சைடும் இருக்கிற மாதிரி இப்போ தோணுது.
ரெண்டாவது ஓட் பேங்கிங்கும் பார்த்தீங்கன்னா ராமதாஸ்க்காக உண்டான ஓட் பேங்கிங் தான் தவிர
ஆமாம், வன்னியர் வந்து முழுவதும் ராமதாஸ் நோக்குனாங்க.
ராமதாஸ்க்கு உண்டான ஓட் பேங்கிங் ஒரு anbumani ராமதாஸுக்கு ஓட் பேங்கிங் கிடையாது.
ஆமாம், அவர் இவ்வளோ பெரிய கட்சி கூட்டம் பொதுக்கூட்டமெல்லாம் நம்மளால் கூட்ட முடியுதுன்னு நினைச்சோன்னே அவ்வளோ கூட்டத்தை முதல்ல இது நம்மளுக்காக சேர்ந்து நினைச்சிட்டாங்க.
இல்லை ஜி, அவர் வந்து இவர் தனியாக கூட்டலையே, இவர் இந்த பேனரை வச்சு தானே கூட்டுறாரு.
ஆ அது அவருக்கு தெரியாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இவரும் முன்னிலைப்படுத்துறது ராமதாஸ் தான் முன்னிலைப்படுத்தி தானே கூப்பிடுறாங்க.
ஆமா, இல்லை இன்னைக்கு வரைக்கும் அவரு அதை தான் சொல்றாரு. ஆனா கட்டுப்பாடு வந்து சௌமியா கட்டுப்பாட்டுல anbumani போயிட்டாரோ.
கண்டிப்பா அதுதான் முக்கியம். ரெண்டாவது அதான் ஜி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது தான், அவர் வந்து விலகுங்கன்றாங்க.
ஆ
அவரு நான் ஏன் விலகணுன்றாரு.
இல்லை, விலகிறது அவருக்கு பிரச்சனை.
ரெண்டாவது
இப்போ ரெண்டரை வருஷமா அவர் எந்த ஆக்ஷன்லையும் கிடையாது. கூட்டணி அவர் அவங்களா வந்து போன தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி அமைச்சாங்க. அவர் அதிமுக வரணும்னு ஓப்பனாக சொன்னாங்க. எல்லாத்துக்கும் அவர் ஒத்துக்கிட்டாரு. ஏன்னா சௌமியாவை தான் அதே தர்மபுரியில் இதுக்கு முன்னாடியெல்லாம் anbumani தான் நின்றுருக்காரு எம்பி கேண்டிடேட்டாக. இப்போ வந்து சௌமியா நின்னதுக்கும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுவும் கேம்பெயினும் ராமதாஸும் பண்ணார், எல்லாமே பண்ணார். இப்போ போய் இவ்வளோ வெடிக்கிற காரணம் என்ன?
இல்லை, அவரு அவர் வந்து பயப்படுறாருன்னு நினைக்கிறேன் ஜி. கட்சியை அவங்க வந்து சின்னாபின்னம் ஆக்கிடுவாங்க.
இல்லை ஜி, எனக்கு அப்படி இல்லாமல் இப்போ திமுகவோட கண்ட்ரோலுக்கு சௌமியா கொண்டு போகிறாங்க அப்படின்னோடனே அதை
அதான் ஜி, கண்டிப்பாக திமுக சைடு சப்போஸ் பாமக போச்சுன்னா பாமகவோட எதிர்காலம் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகிடும்.
ம் எதிர்காலமே போயிடும். அது ராமதாஸுக்கு தெரியும் நல்லா. ஆ
அவங்களுக்குன்ற அந்த இண்டிவிஜுவாலிட்டி இல்லாமல் போயிடும்.
ஆ
ஏன் dmk கூட எல்லாருமே அலைன்ஸ் வைக்க பயப்படுற விஷயமே அதுதான்.
ஆ
ஈவன் தேமுதிகல இருந்து எல்லாருமே பயப்படுற ரீசனே உள்ளே போனால்
இல்லை, எல்லாருமே அங்கே அப்படியே போகிற மாதிரி ஒரு பாவலா கட்டுவாங்க தவிர யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அதான் நக்கலாக வெயிட் பண்ணுறாரு, எல்லாம் நீங்கள் dmk போக மாட்டேங்கிறா அப்படின்ட்டு இவர் இங்கே வெயிட் பண்ணுறாரு.
போக மாட்டாங்க. ஏன்னா போனால் என்ன ஆகுன்றது அவங்களுக்கு தெரியும்.
ஏன்னா அங்கே போனால் அடிமை கழகம் தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ திருமாவளவன் தன்னுடைய முழு சுதந்திரத்தை இழந்துட்டார். ஏன்னா அங்கே இருக்கிற அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு, ஏன்னா தன் மக்களுக்கே அவர்னால தன் இனத்தை சேர்ந்தவங்களுக்கே செய்ய முடியாமல் வேங்கை வயலில் என்னைக்கு அவமானப்பட்டாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் தன் தனித்தன்மையெல்லாம் எப்போ இழந்துட்டார். கம்யூனிஸ்டுகள்லாம் என்ன நடந்துச்சுன்றது இப்போ தான் சண்முகம் தலைவரான பிறகு இப்போ கதறாரு, நாங்கள் நாலு சீட்டு ரெண்டு சீட்டுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம், இன்னைக்கு தான் கொடி பிடிக்கிறாரு. ஸோ அப்படி அங்கே போன எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஏறத்தாழ இப்போ ரெண்டு சீட்டு மூணு சீட்டு தான் அவங்களுக்கு கொடுக்குற நிலையில இருக்குது, இவங்க வாங்கிக்கிற நிலையில இருக்காங்க. ஸோ திமுக என்னென்னா இந்த வாட்டி பிஜேபி பாமக கூட்டணி வலுவாயிட்டதுனால, ஏன்னா இன்னும் நிறையா கட்சிகள் அவங்களோட சேர போகிறதுனால இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு ஃபைட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்க முடியும். அதனால பாட்டாளி மக்கள் கட்சி அட் எனி காஸ்ட் தூக்கன்ற அளவுக்கு திமுக முயற்சி பண்ணல. anbumani யும் பலியாயிட்டாரோ,
கண்டிப்பாக இருக்கலாம் ஜி. ஆனால் அந்த தப்பு வண்டி அவர் பண்ணிட்டாருன்னா பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவார்.
அந்த தப்பு நடந்துடக்கூடாதுன்னு ராமதாஸ் இவ்வளோ போராடுறாரு.
அதுதான் போராடுறாரு. ராமதாஸோட போராட்டம் அதுதான், நம்மளோட கருத்து அதுதான்.
ஆ ஆமாம்
அது போக போக என்னன்றது வெளியே வரும்.
ஆமாம், அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை தராரு. அடுத்த வாரம் வியாழக்கிழமைக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
கண்டிப்பா ஜி.
நன்றி ஜி, பார்ப்போம் அடுத்து.
நம்மளும் கட்சி சிதையக்கூடாதுன்னு தான் பார்க்குறோம். ஏன்னா ரொம்ப கஷ்டம்
ஆமாம், மூத்த தலைவர் ஜி. இன்னொன்று, இப்போ அரசியலில் நம்மளுக்கு வந்து எந்த கட்சி விருப்பம், திமுக மேலே நம்மளுக்கு வருத்தம் உண்டே தவிர இது எதுனாலும் ஓகே. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கி, ஏன்னா கருணாநிதிக்கே டஃப் நெகோசியேட்டர் அப்படின்னு பேர் வாங்கின ஒரு anbumani
இல்லை ஜி. ஜெயலலிதாவே கொஞ்சம் யோசிச்ச மனுஷன் வந்து ராமதாஸ்.
ஆ ராமதாஸ் அவர்கள் தான். ஆ
ஸோ கண்டிப்பாக அப்படியேப்பட்ட ஒரு வலிமையான கட்சி இன்னைக்கு
வலிமையான தலைவராக இருந்தவரே இன்னைக்கு வந்து anbumani என்னை மானபங்கம் பண்ணிட்டாருன்னு சொல்கிற அளவுக்கு இப்படி ராமதாஸ் நிலைமை ஆயிடுச்சு.
அவர் பேச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தம் தெரியுது, நிறைய ரொம்ப வருத்தம் தெரியுது.
ரொம்ப வருத்தம் தெரியுது, இந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லை.
அது ரொம்ப வருத்தம் தக்க விஷயம் தான். கண்டிப்பாக
ஆனால் போன வாரத்துக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. ஏன்னா போன வாரம் அவர் சைடில் ஆளே இல்லை.
கான்ஃபிடண்ட்டாக பேசுறது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக இருக்கார், நிர்வாகிகளை தவிர மீதி எல்லாரும் என் பக்கம் தான் இருக்காங்க அப்படின்றாரு. இன்னொன்று முக்கியமான வேலிட் பாயிண்ட் இன்னைக்கு அதான் சொல்லியிருக்காரு. ஏன்னா anbumani என்ன சொல்லிட்டு இருந்தா, நான் தான் தலைவர் அப்படின்ட்டு இருந்தார், பொதுக்குழு என்னைத்தான் தேர்ந்தெடுச்சுன்னு. அதுக்கு அசால்ட்டாக போட்டு உடச்சிட்டு போயிட்டார். பொதுக்குழு முடிஞ்சிச்சுப்பா, ஏன்னா ரினிவல் பண்ணுங்கப்பா, தலைவர் பதவி தேர்ந்தெடுக்கப்பட்டு மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, பொறுத்து பார்ப்போம் ஜி இது எப்படி நடக்குது அப்படின்ட்டு.
கண்டிப்பா ஜி, வர வாரங்கள்ல இன்னும் டெவலப் ஆகும்.
ஆமாம், ஆ ஆமாம் ஜி, எதிர்பார்ப்போம்.
நம்மளும் வெயிட் பண்றோம். நல்ல முடிவு எதிர்வரும்னு பார்ப்போம். நன்றி ஜி.
நன்றி, வணக்கம்.